நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
டேய் சிவா, போகும்போதே வழியில உன் மாமனார் நிக்காடா. இப்ப பாருனே என்ன நடக்குதுன்னு. வேண்டாத வேலை பாத்துறது. நான் பாத்துக்கிறதேனே. ஆ, வீட்டில் யாரும் இல்லையா? ஹலோ.
உசுர பாத்தியா?
அடேய், உன் கண்ணு முன்னாடி இத்தாதண்டி உருவம் நிக்கி. ஷோ. ஹலோ, வீட்டில் யாரும் இல்லை?
அட மாப்பிள, வாங்க வாங்க. ஐயோ, எனக்கு கையும் ஓடல காலும் ஓடலையே. திடீர்னு என் மாப்பிள வந்திருக்காவளே.
ஏய், என்னடி?
மாப்பிளங்க, நம்ம மாப்பிள.
உன் மாமியாரு நல்லாவே நடிக்காதுங்க.
எங்க மாப்பிள வந்திருக்காருல, வாங்களேன்னு கூப்பிடுங்களேன்.
பொண்ணு போட்டு வேண்டி ஒன்ன அடுப்பேத்திரியோ? ஓடிரு சொல்லிட்டேன்.
ஆ, இந்த மனுஷன் அப்படித்தான் தம்பி. வாங்க மாப்பிள, ஏதாவது சாப்பிட்றீங்களா? இப்படி நின்றுக்கிட்டே இருக்கீங்களே, சேர் எடுத்துட்டு வந்து போடட்டுமா?
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் ஆண்டி.
என்ன இம்புட்டு தூரம்?
ஒரு சின்ன வேலை இருக்குது, பழைய கணக்கு முடிச்சு வைக்கலாமேன்னு வந்தோம் பார்த்துக்கங்க.
அப்படியா? சரி சரி, நான் போய் உங்களுக்கு ஏதாவது சமைக்க, சரியா?
இல்லை பரவாயில்ல, இருக்கட்டும், அவசரம் இல்லை. நீங்கள் பொறுமையாகவே வாங்க.
என்னடா?
ரெஸ்பெக்ட் ரொம்ப முக்கியம், கேட்டீங்களா?
சப்பா, காலங்கத்தால வந்து இம்சையை கூட்டுறானுங்களே. இப்போ உனக்கு என்னடா வேணும்?
பழைய பாக்கி ஒன்று இருக்குது, ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டே இருக்குது. அதான் க்ளோஸ் பண்ணிடலாமேன்னு வந்தோம் பார்த்துக்கங்க.
என்ன சொல்லுவான்?
விளங்க மாட்டேங்குதோ? யோ, அதான் அந்த மாரிமுத்து கேஸை பற்றி சொன்னோம்.
அது வந்து எனக்கு எதுவும் தெரியாதே.
எதுக்கு இம்பிட்டு தடுமாற்றம்? உம்ம வீட்டை சோதனை போட வந்திருக்கோம்.
வேணா சிவா, என்கிட்ட வச்சுக்காத சொல்லிட்டேன்.
கோர்ட் ஆர்டர். அடுத்தேரு எங்கள் வேலையை செய்ய விட மாட்டேங்கான்னு உள்ள பிடிச்சி போட்டுருவோம், பரவாயில்லையா?
பாத்துக்கிறதேன்டா உங்களை.
அண்ணே புரிஞ்சுது. அடே சிவா, வேண்டாத வேலை பாத்துறாதடா. நான் பார்த்துக்கிறதேனே.
நீ பண்றது ரொம்ப தப்பு சிவா.
அவனுக்கு என்ன நடந்தது, மர்மமான முறையில் எப்படி செத்தான், எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருங்க, நாங்கள் போயிட்டோம்.
அதான் எனக்கு தெரியாதுன்னு சொல்லுதேன்ல. வந்து இம்சையை கூட்டிக்கிட்டு நிக்கான். என்ன இப்ப சண்டைக்குன்னு வந்திருக்கியோ?
இங்கே பாருங்க, என் வேலையை செய்ய விடுங்க சொல்லிட்டேன்.
இல்லைனா என்னடா பண்ணுவ?
உள்ள தூக்கி போட்டு முட்டிக்கு முட்டி தட்டிடுவேன், பரவாயில்லையா?
அங்க ஒரு ரூம் இருக்குதே. சரி, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
தாவணி போட்ட தீபாவளி வந்தது என் வீட்டுக்கு. எப்படித்தேன் கட்டுதாவளப்பா.
ஐயோ, சாரி.
இவங்களா?
ஐயோ சிவா.
நீங்க எப்படி?
கொல்றாளே.
ஏ கண்ணாடி உடம்பு இந்த மேலொரு கரும்பு மூச்சு முட்டை பிழிய சொல்லுது.
என்ன?
அது வந்து டேய் சிவா, என்னடா பண்ற? அவ மேல நம்ம தான் கோவமா இருக்கோமே. சாரி.
இல்லை பரவாயில்ல.
சாரின்னு சொன்னேன்.
நீங்க இங்கிட்டு திரும்பலாம்.
அறிவு இல்லை உனக்கு. ரூம்பை லாக் பண்ணிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணுன்ற அறிவு கூட இல்லை. உன் அப்பன் இதெல்லாம் சொல்லி கொடுக்கலையோ? மொத்தது மட்டும்தான் சொல்லி கொடுத்துருப்பானோ?
இல்லை அது வந்து.
ஏய் ஏய் தள்ளிப்போ.
இல்லை நான் வந்து.
உறைஞ்சிருவேன் பார்த்துக்க. தள்ளிப்போடி. ஏண்டி என்ன கொல்லுத? என்னால முடியல.
நீ குளிக்கும் பொழுது உடல் எனக்கு நனையுது.
இல்லை நான் என்ன சொல்ல வரேன்னா.
ஷோ, ஏதாவது பேசுன கொன்னு போட்டுருவேன் பார்த்துக்க. சி.
ஆளு மூஞ்சி பாரு. நான் என்ன சொல்ல வாரேனே கேட்க மாட்டேங்காங்க. எரும மாடு எரும மாடு. ஒரு மன்னிப்பு தானே கேட்க வந்தேன். பரவாயில்ல இருக்கட்டும். அவையில பார்க்க மாட்டோமான்னு ஏங்கி தவிச்சோம். ஆனால் இன்னைக்கு பார்த்துட்டோம். ஆனால் எதுக்கு இங்கே வந்திருக்காவ? அப்பா எதுவும் வேண்டாத வேலை பார்த்துட்டாரோ? போய் பார்ப்போம். விமல் மாமா வேற வந்திருக்காவ. என்னவா இருக்கும்? ஏட்டி மலரும் மாப்பிள்ளை வந்திருக்காவட்டி. ஓ, உங்களுக்கு அப்படியே சந்தோஷமா இருக்குதோ? ஆமாட்டி. எதுக்கு வந்திருக்காவளோ தெரியல. வேற எதுக்கும் அப்பனும் உண்டு இல்லைன்னு பண்ணுறதுக்கு தான்.
டேய் சிவா, இந்த ஆளு மாற்ற மாதிரி ஒண்ணுமே கிடைக்கலையேடா. வீடுனே பார்த்துக்கிடலாம். எங்க போயிட போறாங்க? அதெல்லாம் கிடைக்கும்.
ஏதாவது கிடைச்சிட்டா?
ஆ கிடைக்கும் கிடைக்கும்.
என்ன பேசுதாவ?
ஆ அப்புறம் ஹலோ மிஸ்டர் சின்னத்தர.
சிரிப்பு வருதோ சிரிப்பு. பயப்பிள்ளைக்கு எம்புட்டு கொசுறு இருக்கு பத்தியா?
இனிமே அடிக்க தடவை நம்ம சந்திப்போம்னு நினைக்கிறேன்.
என் வீட்டு பொட்டியை மட்டும் நீ மிதிச்சு பாரு, அப்புறம் இருக்குதுடா உனக்கு.
ஐயோ ஐயோ யோ, கண்ணை திறந்து பாரியா. உம்மா வீட்டுக்குள்ள தானே நிற்கும்.
இடிதடி பயலுகளா, உங்க ரவுடி சத்தெல்லாம் வெளியே வச்சுக்கிடுங்க, இங்க வேணாம்.
அண்ணே, எனக்கு ஒன்று புரியல. என்னடா ரவுடின்னு யார சொன்னா?
ஐயோ மாப்பிள்ளை இன்னைக்கு ரொம்ப சேட்டை பண்ணுதாரே.
டேய் சிவா வேணாண்டா. யோ, எங்க கடமையை செய்ய விடலைன்னு உள்ள பிடிச்சி போட்டுருவேன் பாத்துக்க.
என்ன நீங்க இப்படியெல்லாம் பேசுவியா?
ஹலோ மேடம், நாங்கள் உங்கள் வீட்டை சோதனை போடதே வந்தோம். இங்கே நான் மட்டும்தான் பேசணும், சரியா? வாயை திறந்த ஓட விட்டு அடிச்சு போய் பார்த்துக்க.
டேய் ஏன்டா? அவளை பார்க்கும்போது எனக்கு அப்படியே கொன்னு போடணும் போல இருக்குதுனே. டேய் வேணாண்டா சிவா, வேண்டாத வேலை பாத்துறாத சொல்லிட்டேன். நீங்க போங்கண்ணே, நான் வாரேன். ஹலோ, தப்பிச்சிட்டோன்னு நினைக்காதீங்க. வசமா மாட்டுவேல்ல, அப்ப இருக்குது இந்த சிவா யாருன்றது அப்ப தெரியும்.
அதான் நீங்கள் தேடி வந்தது எதுவும் இல்லையே. பிறகு எதுக்கு எங்கள் அப்பா கிட்ட வம்பு வச்சுக்கிட்டே இருக்கியா?
வாயை மூடிரு சொல்லிட்டேன்.
அதான் நீங்கள் தேடி வந்தது எதுவும் இல்லையே. எனக்கு தெரியும், எங்கள் அப்பாவை கண்டா உங்களுக்கு பிடிக்காது. அதனால என்ன பழி போட்டு உள்ள தள்ளலான்னு பாக்கிய, அதுதானே?
ஆமாடி, இப்ப என்னங்கிற? உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, சரியா?
ஏட்டி மலரு, அதான் மாப்பிள்ளை பிடிச்சி வர சொல்லுதாதுல. நீங்கள் வாயை மூடுங்க. அதுக்காக எங்கள் அப்பா வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுறியே நான் பார்த்துட்டு இருக்கணுமோ?
பாத்தியாமா பாத்தியாமா, இந்த பையன் ஓ முன்னாடி எப்படி துள்ளுதான்னு. நான் மட்டும் தனியா இருக்கும்போது என்னென்ன பேசியிருப்பான்.
அதான் ஒன்றும் இல்லையே, என்ன எதுக்கு நிக்கியா?
அதான் என் பொண்ணு சொல்லிட்டாளே.
ஐயோ, இந்த மனுஷன் கூட சேர்ந்துக்கிட்டு இவ இப்படியே பேசுதாளே. அந்த தம்பி பாவம்.
இப்ப போறேன், பட் திரும்பவும் வருவேன்.
பிரிவோம் என்றே சொன்னாயே, பிரிந்தால் உயிரும் பிரிந்திடுமே. உயிரே உயிரே அழைக்காதே. திசைகளை சாட்சி வைத்த காதல் தீபம்.
ம், ம்.
ஆளான நாளிலிருந்து ஆசையும் வச்சா மாறல. அந்த கதை பாதியில் முடிஞ்சு போனதையா தேரல. மண்ணு ஒன்னால பல பழி சுமந்தா தன்னால. பாவம் பழி முன்னால வந்து பழருதையா தன்னால. கஷ்டத்தை மட்டும் தூக்கி சுமக்கும் கண்ணீர்
என்ன ஆயிட்டு?
அதுவா, ஒன்னும் இல்லையே.
சின்ன மகதான்.
என்னை விடுங்க, யாராவது வந்துருவாங்க. மரியாதையா என்னை விட்டுருங்க, கோவம் வந்துடும் சொல்லிட்டேன்.
ஏன்டி இப்பெல்லாம் இப்ப என்கிட்ட பேச கூட மாட்டேங்க?
அது அது வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்னை கோவத்தை கலப்பிடாதையே சொல்லிட்டேன்.
ம்.
ஷோ, என்னை விடுங்க.
முடியாது டி, நீ என்ன பண்ணணுமோ பண்ணிக்க. ஆனா இன்னைக்கு நான் உன்னை விட போறதில்ல, கேட்டியா?
ஏங்க இப்படி பண்ணுதிய? யாராவது வந்துருவாங்க, எனக்கு வேலை கிடக்கு. உங்கள் சேட்டையெல்லாம் அங்கிட்டு வச்சுக்கோங்க.
அடியே, உன்கிட்ட தாண்டி காட்ட முடியும்.
உங்களை.